உங்களோட வாழ்க்கையில ஒரு வாட்டியே சைனாக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்படி சைனாக்கு போறதுனால இந்த மாதிரி உணவுகளை நீங்க சாப்பிடவே சாப்பிடாதீங்க. சைனால இருக்கிற மிகவும் ஆபத்தான உணவை தான் நான் இந்த ஒரு லிஸ்ட்ல நான் சொல்ல போறேன். என்னடா சொல்ற, இப்படியெல்லாம் ஒரு உணவு இருக்கா, இதெல்லாம செய்யறாங்க, இதெல்லாம சாப்பிட்றாங்கன்னு கேட்டீங்கன்னா ஆமாங்க, இந்த உணவை மட்டும் நீங்க சாப்பிடவே சாப்பிடாதீங்க தயவு செஞ்சு. உணவு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா வாங்க டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோல நம்ம முதல்ல பார்க்க போறது பேபி மில்க். சைனால உள்ள ஒரு பெரிய புரோட்டீனான ஒரு உணவு இந்த ஒரு பேபி மில்க் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு பேபி மில்க் குடிச்சா அதிகமா வளருவாங்க பசங்க, பசங்களுக்கு நல்ல ஸ்ட்ரென்த் கிடைக்கும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அதுதாங்க இல்ல. ரெண்டாயிரத்தி எட்டுல இந்த ஒரு பேபி மில்க்ல மெலமைன் கலந்துருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க ஃபுட் ஆர்கனைசேஷன். மெலமைன்னா எதுவும் புரோட்டீன் பவுடர் நினைச்சுக்காதீங்க. மெலமைன்றது ஒரு கெமிக்கல். இந்த ஒரு கெமிக்கலை வச்சு பிளாஸ்டிக்ஸை கிளீன் பண்றது, ஏதாவது ஒன்று ப்ரிசர்வ் பண்றது, அது மட்டும் இல்லாமல் இந்த ஒயிட் போர்டு க்ளீன் பண்ணுற மாதிரி ஒரு க்ளீனிங் மெட்டீரியல். இதை வந்து பாலில் யூஸ் பண்ணால் சீக்கிரமாக கண்டுபிடிக்க முடியாது. இது ஒரு புரோட்டீன் கண்டென்ட் மாதிரி இருக்குமா. இந்த மெலமைன் கலந்த பாலை நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்களோட கிட்னியில் கேன்சர் வர்றது, கிட்னியில் ஸ்டோன்ஸ் உருவாகுறதுன்னு சொல்லி நிறைய பிரச்சனை வரும். இதை வந்து அனிமல்ஸ்க்கும் தரக்கூடாது, பசங்களுக்கும் தரக்கூடாது. ஆனால் இதை குடிச்ச நிறைய குழந்தைங்களுக்கு கிட்டத்தட்ட மூணு லட்சம் பேருக்கு நிறைய சிம்டம்ஸும், கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலாயிரம் குழந்தைங்களுக்கு நிறைய ஃபீவர்ஸும் வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஆறு குழந்தைங்கள் இறந்து போச்சு. இந்த பாலில் மெலமைன் கலந்த விஷயத்தை கண்டுபிடிச்சதுனால ஃபுட் ஆர்கனைசேஷன் அந்த ஓனர் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஆனா அதே சமயம் இந்த மாதிரி ஒரு லாபத்துக்காக குழந்தைங்களை அழிக்க போற இந்த ஒரு மெலமைனை கலந்துதான் ஆகணுமா? அப்படிப்பட்ட பால் இந்த ஒரு குழந்தைங்களுக்கு தேவையா அப்படின்றது தான் என் கருத்து. உங்க கருத்து மறக்காம கமெண்ட் பண்ணிடுங்க. நீங்க ஏதாவது ஒரு சத்தான பொருள் அங்க வாங்கணும்னா நிறைய பிராண்டட் கம்பெனிஸ் யூஸ் பண்ற மில்க் பவுடரோ இல்லை மில்கோ அது மட்டும் வாங்கிக்கோங்க. நார்மலா ஸ்டோர்ஸ்ல விற்கிறத வாங்காதீங்க. இந்த வீடியோல நம்ம ரெண்டாவதா பார்க்க போறது கட்டர் ஆயில். என்னடா ஏதோ டிரைனேஜ் ஓபன் பண்ணி சாக்கடை காமிக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. இது பேர் தான் கட்டர் ஆயில். சைனால மோஸ்ட் ஸ்ட்ரீட் ஃபுட் இடத்துல இந்த ஒரு ஆயில தான் வந்து சமைக்கிறாங்களாம். என்னடா சொல்ற, குப்பை மாதிரி இருக்கு, இதையே சமைப்பாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமாங்க. சைனால உள்ள நிறைய கடைகள்ல மொத்த எண்ணெய் கழுவியும் ஒரு இடத்துக்கு வரும். அதாவது ஒரு ட்ரைனேஜ் மாதிரி இருக்கும். அதில் ஃபுல்லாக இந்த ஃபுட் வேஸ்ட் தான் இருக்கும். அந்த ஒரு ஃபுட் வேஸ்ட்ல இருந்து இவங்க அதை க்ளீன் பண்ணி ஒரு ஆயில் ப்ராசஸ் பண்ணி அந்த ஒரு ஆயில் எடுப்பாங்களாம். சைனால மோஸ்ட்லி ஸ்ட்ரீட் ஃபுட்டு தயாரிக்கிறது எந்த ஒரு கட்டர் ஆயிலில் தான். இந்த ஒரு கட்டர் ஆயில தயாரிக்கிற நிறைய பேர் பிடிச்சாலும் இன்னைக்கு வரைக்கும் சைனால எந்த ஒரு கட்டர் ஆயில் விற்பனை நடந்துகிட்டு இருக்கு. யார் செய்யறாங்க, இது யார் விற்கிறாங்கன்றது கண்டுபிடிக்க முடியல. ஆனா இதுல செஞ்ச ஃபுட்டு நிறைய இடத்துல விற்பனை ஆகி நிறைய பேருக்கு உடல்ல வந்து பிரச்சனை ஏற்படுது சாப்பிட்றவங்களுக்கு. அதனால சைனாக்கெல்லாம் போனீங்கன்னா இந்த மாதிரி ஸ்ட்ரீட் ஃபுட்ஸை வந்து முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா உங்களோட உடல் நலம் பாதிக்கப்படும். இந்த வீடியோல நம்ம மூணாவதா பார்க்க போறது டோஃபு. டோஃபுனா ஒன்றும் இல்லைங்க. இப்போ எப்படி நம்ம நாட்டில் பன்னீர் அப்படின்றது ஒன்று இருக்கோ அதே மாதிரி சைனால வந்து பார்த்தீங்கன்னா டோஃபுன்றது பன்னீர் மாதிரி கிட்டத்தட்ட. சைனால வந்து பார்த்தீங்கன்னா சோயா சங்க்ஸ் மூலமா இந்த ஒரு டோஃபுவை தயாரிக்கிறாங்க. ஆனால் அது நல்ல ஒரிஜினல் டோஃபு. ஆனா இதே மாதிரி கலப்படம் பண்றவங்க என்ன பண்றாங்க தெரியுமா? ரெண்டாயிரத்தி பதினேழுல ஒரு ஃபுட் ஆர்கனைசேஷன் எந்த ஒரு டோஃபுல என்ன கலந்துருக்கு தெரியுமாங்க?
அதாவது அனிமல் வேஸ்ட்டும் ஹியூமனோட வேஸ்ட்டும், அது மட்டும் இல்லாமல் ஒரு இரும்பு தூள் மாதிரி இருக்கிறத வச்சு ஃபர்மெண்டேஷன் ப்ராசஸ்ன்னு ஒன்று தயாரித்து அதை வந்து இதில் கலக்குறாங்களாம். கிட்டத்தட்ட ஒரிஜினல் டோஃபு மாதிரியே இருக்கிற இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் ஆபத்தானது. சாப்பிட்டா கூடிய சீக்கிரத்தில் இறந்து போகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கு. இறந்து போலினாலும் இந்த ஐ படத்துல நிறைய வியாதி வரும்ல, அது மாதிரி வரும். இந்த வீடியோல நம்ம நாலாவதா பார்க்க போறது கார்லிக். என்னடா பூண்டு கூடமாடா ஒரு ஆபத்தான உணவு அப்படின்னு கேட்பீங்க. சைனால பூண்டு கூட பல ஆண்டு யோசிச்சு தான் சாப்பிட வேண்டியதா இருக்கும் போல. எப்பயுமே ஒரு விவசாயி பூண்டை விதைக்கணும்னா அதுக்கு சில ஃபெர்டிலைசர்ஸும் கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி கொஞ்சம் காலம் இருந்தாதான் அந்த ஒரு பூண்டு நல்லபடியா வளரும். ஆனா சைனால எப்படி இந்த ஒரு பூண்டை விவசாயம் பண்றாங்க தெரியுமாங்க? பூண்டை விதைக்கிறதுக்கு முன்னாடி ஹியூமனோட வேஸ்ட் சீவேஜ் இருக்குல்ல, அதாவது சாக்கடை, அந்த ஒரு சாக்கடை தண்ணியை தான் இவங்க வந்து பூண்டோட அந்த சாதா தண்ணிக்கு பதில் இந்த ஒரு சாக்கடை தண்ணியை ஊத்தி வளர்க்குறாங்க. இதுல வேற சைனா தான் லார்ஜஸ்ட் க்ரோயிங் ஆஃப் கார்லிக்ன்ற பேரு. இந்த மாதிரி சாக்கடை தண்ணியை ஊற்றி பூண்டு வளர்க்குறது எவ்வளோ பெரிய தப்பான விஷயம் தெரியுமா? இது மட்டும் இல்லாம அந்த பாத்ரூம்ல உள்ள இதுல போட்டு தான் அதை வந்து அந்த கிளீன்லாம் பண்ணுவாங்களாம். அதை க்ளீன் பண்ணி முடிச்ச பேருக்கு அங்கே உரம் போடணும்ல, அதுக்கு என்னமே யூஸ் பண்ணுறாங்களா? மெத்தில் புரோமைட். கிட்டத்தட்ட ஒரு விஷத்தை தான் அந்த இடத்துல ஊத்துறாங்க. அதாவது குளோரின் ஒன்று யூஸ் பண்ணுவாங்க சில பூச்சிகளை அடிக்க, அதோட அறுபது மடங்கு அதிகமானதா இந்த ஒரு மெத்தில் புரோமைடு. இதை சாப்பிட்டா சில காலம் நம்மளுக்கு ஏதோ நோய் நொடி வந்த மாதிரி இருக்கும், கடைசியில் சாக வேண்டியதா. இந்த மாதிரி மெத்தில் புரோமைடு மற்றும் இந்த சீவேஜ் வேஸ்டெல்லாம் போட்டு ஆர்கானிக்ன்ற ஒரு ஸ்டிக்கரை ஒட்டி நிறைய பேர் வித்துக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவும் ஜாக்கிரதையா இருங்க. இந்த வீடியோல நம்ம அஞ்சாவதா பார்க்க போறது பிரான்ஸ், அதாவது எறா. எறா எவ்வளவு சுவாரஸ்யமான ஒரு சீ ஃபுட் இல்ல. ஆனா சைனால பாத்தீங்கன்னா இந்த ஒரு எறாலையும் நிறைய கலப்படம் பண்றாங்க. அதுவும் அந்த ஒரு சீப்பான காசுக்காக. எறா நிறைய வெயிட் கூடணும், அது பார்க்க நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கணுன்றதுக்காக நிறைய சைனா பேப்பர்ல வந்த ஒரு கண்காணிக்கப்பட்ட ஒரு நியூஸ் தான் ஜெலிட்டன் பவுடர். அதுவும் நல்ல ஜெலிட்டன் பவுடர்லாம் இல்லைங்க, அனிமலோட போன்ஸ்ல இருந்து எடுக்கிற ஜெலிட்டன் வேஸ்ட்லாம் இந்த ஒரு ப்ரான்குள்ள ஒரு இன்ஜெக்ஷன் மாதிரி வச்சு நல்லா அதை உள்ள தள்ளிடுறாங்க. அப்பதான் ப்ரான் பார்க்க கொஞ்சம் குண்டாவும் பெருசாகவும் தெரியும். வெயிட்டு போட்டால் இன்னும் அதிகமாகவும் தெரியும். அதாவது கிட்டத்தட்ட நீங்கள் அரை கிலோ போட்டாலே அது ஒரு கிலோ அளவு காமிக்கிற மாதிரி. டிஏபிஏ அப்படின்ற ஒரு கவர்மெண்ட், அதாவது இந்த வந்து சைனால இருக்கிற ஒரு ஃபுட்டு ஆர்கனைசேஷன் கவர்மெண்ட், இவங்க வந்து இந்த மாதிரி இன்ஜெக்ட் பண்ணுறத ஒரு வாட்டி கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்ச உள்ள இது மாதிரி ஒரு ஜெல்லி மாதிரி இருக்கும். இந்த ஒரு ஜெல்லி பார்த்தீங்கன்னா சாப்பிட்றவங்களுக்கு ஒரு ஸ்லோ பாய்சன் மாதிரி. இது வந்து ஈஸியாக வந்து மட்டமாக இருக்கும், ரொம்பவும் ஆபத்து. இந்த வீடியோவில் நம்ம ஆறாவதா பார்க்க போகிறது பஃபர் ஃபிஷ். எப்படி நான் இவ்வளோ நேரம் சொன்னது ஆபத்தோ, இதெல்லாம் எப்படி இவங்க செயற்கையாக தான் ஆபத்து பண்ணுறாங்க. ஆனால் இயற்கையாகவே ஆபத்தான ஒரு மீன் தான் எது, இந்த ஒரு பஃபர் ஃபிஷ் தான். உலகத்திலே ரொம்பவும் விஷத்தன்மை வாய்ந்த இந்த ஒரு பஃபர் ஃபிஷ் சைனால விதவிதமா இருக்கு. ஆனா சைனால இதையும் சமைச்சு சாப்பிட்றாங்க.
சில பேர் சொல்லுவாங்களா, கத்திரிக்காய் சாப்பிட்டா சில பேருக்கு ஒத்துக்காது, சில பேருக்கு ஒத்துக்கும் அப்படின்னு. ஆனா இந்த ஒரு பஃபர் ஃபிஷ் உள்ள விஷத்தன்மை எக்கச்சக்கமா இருக்குங்க. சாப்பிட்டாலே ஆல் அவுட் அப்படின்றாங்க. ஆனா இதை என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, சைனால இதையே ஒரு மெனுவா வச்சு இந்த ஒரு பஃபர் ஃபிஷ் ரொம்பவும் ட்ரெண்டிங்கான டிஷ் மாதிரி போகுது. இதுல நல்லா க்ளீன் பண்ணி மசாலாலாம் போட்டு உள்ள இருக்கிற ஃப்ளெஷ் எல்லாம் எடுத்து இதை சமைச்சு தராங்க. கிட்டத்தட்ட ஒரே ஒரு பர்சன்டேஜ் மக்களுக்கு மட்டும் தான் ஒத்துக்கும். ஆனா இதை சாப்பிட்றது அவங்களோட ஓன் ரிஸ்க். கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூறு மடங்கு விஷங்கள் இதுல மட்டுமே இருக்கு. இந்த மீன் தான் இவ்வளோ ஆபத்தா இருக்குல்ல, இதை ஏன் மனுஷங்க சாப்பிட்றாங்கன்றது எனக்குமே தெரியல. ஆனா பெரிய பெரிய ஹோட்டல் சைனா ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்குமே பஃபர் ஃபிஷ்ன்றது வந்து ஒரு பெரிய மெனுவா தான் இருக்கு. அதையும் நிறைய பேர் வாங்கி சாப்பிட்டு இருக்காங்க. இது என்னதான் கெமிக்கல் டெஸ்ட் பண்ணாலும் நிறைய விஷத்தன்மை இதுல இருக்கு. அதுல இருக்கிற சில விஷங்கள்லாம் எடுத்துட்டு தான் இந்த ஒன்றை வந்து வித்துக்கிட்டு இருக்காங்களாம். கிட்டத்தட்ட ஸ்ரீலங்கால பாம்பு முதல்லலாம் எப்படி விற்கிறாங்களோ அந்த மாதிரி தான் இந்த ஒரு பஃபர் ஃபிஷ்ஷும் வந்து சைனால சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்க இந்தியால இருந்து இதை வந்து போய் வாங்குறீங்கன்னா சத்தியமா இதை வாங்கிடாதீங்க. இது ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒரு உணவு. இந்த வீடியோல நம்ம ஏழாவதா பார்க்க போறது மஷ்ரூம்ஸ். சைனால உள்ள மஷ்ரூம்ஸ் ஒன்று ஒன்று வேற லெவல்ல டேஸ்டா இருக்கும் அப்படின்னு சாப்பிட்டு பதினாறு பேர் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க. இதை சாப்பிட்ட எல்லா காரணமும் சைனால உள்ள ஒரு மஷ்ரூம் தான். இதை சாப்பிட்ட நிறைய பேருக்கு லிவர்ல நிறைய பிரச்சனை வந்திருக்கு. வாந்தி, வாம்பிட்டு, பேதி இது எல்லாமே ஆகி சில பேர் கோமாக்கு வரைக்குமே போயிருக்காங்க. என்னடா சொல்ற, அப்ப நம்ம நாட்டிலையும் தான் நிறைய காளான்ஸ் இருக்கு, காளான் ஃப்ரை இருக்கு, காளான் கிரேவி இருக்கு. அப்ப காளான்ல இருக்கிறது எல்லாமே ஆபத்தான்னு கேட்டீங்கன்னா கிடையாதுங்க. சைனால உள்ள காளான், அதுவும் முக்கியமாக ஆர்கானிக் போட்டுட்டு வர காளான் எல்லாமே சைனால இருக்கிறது ரொம்பவும் ஆபத்து. சைனால இருக்கிறது வாங்கிடாதீங்க. முடிஞ்ச வரைக்கும் யூஎஸ்ல கூட என்ன பண்றாங்க, சைனால இருந்து இம்போர்ட் பண்ணிருக்காங்களாம். மூணு பங்குல இருந்து ஒரு பங்கு சைனால இருக்கிற மஷ்ரூம்ஸ் தான் ரொம்பவும் ஃபேமஸா வந்துகிட்டு இருக்கு. ஆர்கானிக்ன்ற பேர்ல நிறைய ஆபத்தான விஷயத்த சைனா இன்னைக்கு வரைக்கும் வித்துக்கிட்டு இருக்கு. சைனா தான் என்னதான் டெவலப்டு கண்ட்ரின்னு சொன்னாலும் இந்த மாதிரி உணவுப் பொருட்கள்ல இந்த மாதிரி சைனா ரொம்பவும் கீழ் மட்டத்தனமா ஏன் இப்படி பண்றாங்க அப்படின்னு தெரியல. அதனால எப்படி என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, நிறைய இடத்துல வார்னிங் கொடுத்து சைனால இருக்கிற மஷ்ரூம்ஸ் எதுவும் வரக்கூடாது அப்படின்னு போட்டிருக்காங்க. சைனா மஷ்ரூம்ஸ் இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதாவது ஒரு டூ வீக்ஸ் கழிச்சாலும் அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது மாதிரி அதில் போட்டு மருந்து கெமிக்கல்லாம் போட்டு ஒரு மருந்து காளான அதை கொடுத்து வச்சிருக்காங்க. அது காளானே கிடையாது, ஒரு விஷம். முடிஞ்ச வரைக்கும் குவாலிட்டியா யூஎஸ்டிஏ அப்படின்னு சொல்லி உள்ள ஒரு ஆர்கானிக் சர்டிஃபைடு கம்பெனி உள்ளது உள்ள ஒரு காளானை வாங்கி சாப்பிடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு இன்ஃபர்மேட்டிவான வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இன்னொரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye, see you.